12 வருடங்கள். காலத்தின் ஓட்டத்தில் உலகின் நினைவுகளிலிருந்து ஒரு அசுரனின் ஆதிக்கம் மறைந்திருக்கலாம். ஆனால் சாதாரண மனிதனான அதர்வாவின் வாழ்வில் இருந்து அந்த பேரழிவு ஒருபோதும் மறையவில்லை. ஆம், கருப்பு மந்திரவாதி பிரதாபின் பிடியிலிருந்து தனது மகள் ஆர்யாவை மீட்க அவன் போராடினான், வென்றான். இன்று ஆர்யா வளர்ந்து விட்டாள், ஒரு இளம்பெண்ணாக. ஆனால் அவள் உயிருடன் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். தான் இத்தனை தியாகம் செய்தும் சாபம் ஏன் இன்னும் நீங்கவில்லை என்ற கேள்வி அவனை ஒவ்வொரு வினாடியும் வாட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த தனிமையும் அமைதியும் ஒரு நாள் பயங்கரமான ஓசையுடன் உடைந்தது. இம்முறை சாபத்தின் எல்லை ஒரு குடும்பம் அல்ல, ஒரு முழு பள்ளி. ஒரு அமைதியான நகரில் மிக சாதாரணமான ஒரு நாள் மதிய உணவு இடைவேளையில் ஒரு புதிய அத்தியாயம் இரத்தத்தால் எழுதப்பட்டது. பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் சிரித்து பேசிக்கொண்டும் உணவருந்திக் கொண்டும் இருந்தபோது அங்கே நுழைவரும் ஒரு சேர கீழே குதித்து தற்கொலைக்கு முயற்சிக்கிறார்கள். அந்த கணம் பள்ளியில் உண்டான அலறலும் பீதியும் மொத்த நகரத்தையும் பீதியில் ஆழ்த்துகிறார்கள். போலீஸ் அதிகாரிகள் குழப்பமடைகிறார்கள். இந்த அனுசூரிய பயங்கரத்தை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் சமூகம் நடுங்குகிறது. இந்த செய்தி அதர்வாவை உலுக்குகிறது. தனது மகள் ஆர்யாவின் உயிரற்ற கண்களில் பார்த்த அதே உறைந்த சூனியம் இன்று பல நூறு குழந்தைகளின் கண்களில் இருக்கிறது. தன் சொந்த துயரத்தையும் சிறைப்பட்ட மகளையும் தாண்டி இத்தனை குழந்தைகள் ஆபத்தில் இருப்பதை அவனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இந்த சாபத்திற்கு ஒரு முடிவு கட்ட அவன் மீண்டும் களமிறங்கியாக வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ராஜ்நாத் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் மூலம் அதர்வாவுக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறான். எனக்கு என் அண்ணன் பிரதாப் வேண்டும், இல்லை என்றால் இந்த நகரமே எரியும். அதர்வா ராஜ்நாத்தை சந்திக்கிறான். அங்கே ராஜ்நாத் தன்னுடைய பலத்தை அல்ல, அதர்வாவின் பலவீனத்தை ஆயுதமாக பயன்படுத்துகிறான். ராஜ்நாத் ஒரு உண்மையை உடைக்கிறான். உங்கள் அண்ணனை நீங்கள் சிறையில் அடைத்து விட்டீர்கள். ஆனால் ஆர்யா ஏன் இன்னும் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என்று யோசித்தீர்களா? என்னுடைய அண்ணனின் சாபக்கட்டு இன்னும் நீங்காமல் இருப்பதற்கு காரணம் அவருக்கும் உங்களுக்கும் இடையே தீர்க்கப்படாத ஒரு கடன் இருக்கிறது. அந்த கர்ம வினை கடனை நீங்கள் அடைக்காத வரை ஆர்யாவின் ஆன்மா விடுதலை அடையாது என்று கூறுகிறான். ராஜ்நாத்தின் வார்த்தைகள் அதர்வாவை உறைய வைக்கிறது. சக்தி வாய்ந்த மந்திரத்தால் மீட்க முடியாத தன் மகளின் ஆன்மா ஒரு சிறிய மனித வினையால் கட்டப்பட்டிருக்கிறதா? நீண்ட யோசனைக்கு பிறகு பழைய நினைவுகள் அவனுக்குள் வந்து போகிறது. ஆம், தனது முதல் சந்திப்பில் பிரதாப் ஒரு டீ கடையில் அதர்வாவிடமிருந்து 10 ரூபாய் கடனாக வாங்கியிருந்தான். அது ஒரு சாதாரண பரிமாற்றம். ஆனால் கருப்பு மந்திரத்தின் விதிகளின்படி இந்த கர்ம வினை கடன் தீர்க்கப்படாத வரை சாபத்தின் பிணைப்பு முழுவதுமாக அறுபடாது. பிரதாப் அந்த கடனை ஒரு துருப்புச் சீட்டாக வைத்திருக்கிறான். இந்த எளிய நம்ப முடியாத ரகசியம் அதர்வாவுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறது. அவன் உடனடியாக சிறையில் இருக்கும் பிரதாப்பிடம் சென்று அந்த 10 ரூபாயை திருப்பி கொடுக்கிறான். அந்த பணம் பிரதாபின் கைகளில் சேரும் கணம் 12 வருடங்களாக பேசாத உணர்ச்சியற்று இருந்த ஆர்யாவின் பிம்பத்தில் ஒரு அசைவு உண்டாகிறது. மெல்லிய சத்தத்துடன் அவள் தனது வாயை திறக்கிறாள். ஆர்யாவின் ஆன்மா முழுவதுமாக விடுதலை அடைகிறது. அவள் எழுந்து உணர்வுகளுடன் பேசுவதை காணும் அதர்வாவுக்கு அந்த 10 ரூபாயின் மதிப்பு ஒட்டுமொத்த உலகத்தை விட பெரிதாக தெரிகிறது. ராஜ்நாத்தின் திட்டம் தோற்கிறது. அவன் ஆர்யாவை அடையும் கடைசி பணிவு மறுபடுகிறது. இறுதி காட்சியில் அதர்வா ராஜ்நாத்தை சந்திக்கிறான். இந்த பழிவாங்கலின் சுழற்சி இதோடு முடிவுக்கு வரதானாகும். மீட்டுக் கொண்டான். ஆனால் இந்த படம் ஒரு ஆழ்ந்த கேள்வியுடன் முடிகிறது. அனுசூரியத்தின் முதல் 2 கட்டங்கள் இங்கே முடிந்திருக்கலாம். ஆனால் மனித மனதில் குடியிருக்கும் பழிவாங்கல் மற்றும் பயத்தின் லெவலுக்கு எல்லை உண்டா?